அப்படி கிள்ளி போட்டாலும் அதை வேற எதுக்காவது யூஸ் பண்ணிடலாம், வேஸ்ட் ஆக்கக்கூடாது. எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்காதீங்க. யாருக்கிட்ட சிக்கனம் இருக்கோ அவங்க கிட்ட தான் மகாலட்சுமி வந்து குடியிருப்பா. வாய்ப்புண்ணுன்னா மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க. மணத்தக்காளி வத்தலை வறுத்து சாதத்துல நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுங்க. அயன் சத்து கிடைக்கும், வ- வயிற்று புண்ணு ஆறும், வாய் புண்ணு காணாம போகும், நிம்மதியா இருக்கலாம். வாய் புண்ணு உங்களுக்கு வாய்ப்புண்ணு வர காரணமே நம்ம வயிற்றுல புண்ணு இருந்தா தான் வாய்ப்புண்ணு வரும். அதனால மணத்தக்காளி கீரையை எங்க பார்த்தாலும் வாரத்துல ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டுருங்க. கீரை சாப்பிட்டா அவ்வளவு புண்ணியம், அவ்வளவு அயன் சத்து கிடைக்கும். அயன் டிஃபிஷியன்சி அயன் டிஃபிஷியன்சின்னு பில்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு நீங்க வந்து கீரைகளை வாரத்துல ரெண்டு நாள் சாப்பிட்ற செய்திருங்க. அரைக்கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரையை அதுவும் உங்களுக்கு வயிற்று புண்ணாத்தும்.
நம்ம பல்லையெல்லாம் சுத்தம் பண்ணும். நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்ம பற்கள் எல்லாம் சுத்தமாகும். மாட்டுக்கு பிரியமானதை அகத்திக்கீரை. அது மாட்டுடைய நாக்கு புண்ணை தா தாவளையாக்குமா, குணப்படுத்துமா. அதனாலதான் பாருங்க அமாவாசைகள்ல அகத்திக்கீரை கொண்டு பசுவுக்கு கொடுப்பாங்க. இந்த அகத்திக்கீரைய தேங்காய் பால் எடுத்து அது மொத பால் அப்படி கெட்டி பால் எடுத்து வச்சுக்கணும். அது வெங்காயம், அகத்திக்கீரை, கடுகு உளுந்தம் பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கணும். வணக்கிட்டு இந்த தேங்காய் பாலையும் ஊற்றி சாம்பார் பவுடர் போட்டு மூணு தக்காளி அரிஞ்சு போட்டு கொஞ்சம் பருப்பு அவிச்சு போட்டு குழம்பு செய்து சாப்பிட்டீங்கன்னா நம்ம வயிற்றுக்கு அவ்வளவு நல்லது. தோல் மினு மினுன்னு இருக்கும். தோலுக்கு மினுமினுப்பு கொடுக்கக்கூடிய ஐட்டங்கள் எது தெரியுங்களா? புடலைங்காய், அவரைக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், இதெல்லாம் நம்ம தோலை மினு மினு நல்லா வச்சிருக்கோம். தோல் நோய்கள் வராமல் காக்கும். ஆன்மீகமா உங்களுக்கு சொல்லி போர் அடிக்கேன்னு சொல்லி இப்ப கைப்பக்குவமா சொல்றேன். கைப்பக்குவ குறிப்புகள் என் ஷார்ட்ஸ்ல நிறைய எழுதிக்கிட்டு இருக்கேன். என் சேனல்ல பாருங்க,